அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விஜய். என் நெஞ்சில் குடியிருக்கும்னு இன்றைக்கி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மூணு நாளாக நான் வீட்டுக்குள்ளேயே குடியிருக்கேன். கண்ட கருமத்தெல்லாம் கையில் எடுத்து ரெடியாக வச்சுருக்கீங்க, என்னை அடிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னோடய லைஃப்பில் நான் இப்படி ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே இல்லை. சம்பவம் நடந்து மூணு நாள் ஆயிடுச்சே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, சரிதான். எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. என் மனசு முழுக்க ஒரே வலி, ஒரே வலி, தப்பிச்சு போகிற வழி. நான் வேகமாக தப்பிச்சு போகிறதுக்கு உதவி செஞ்ச கட்சி தொண்டர்கள், காவலர்களுக்கு நன்றி. இந்த சுற்றுப்பயணத்தில் என்னை பார்க்க வர்றதுக்கு நிறைய பேர் வரீங்க. அது காரணம் என் மேலே வச்சுருக்க அன்பு தான். அது இன்னொன்று கூட சொல்லலாம், சினிமாக்காரனை பார்க்க வர்றது. அதனால தான் காலு கீழே ஒன்றரை வயசு குழந்தை செத்து கிடந்தா கூட அதை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரிக்கு போடணும், கொண்டு போகணும், காப்பாற்றணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. என்னை பார்த்தா போதும், பார்த்த உடனே ஓடிடணும் அப்படின்னு வந்த கூட்டம். உங்களுக்கு முதல்ல நன்றி. வழக்கமாக இந்த மாதிரி சோகமான ஷூட்டிங்கெல்லாம் நீங்கள் கையை கட்டிட்டு நின்றுட்டு தானே பேசுவீங்க, இன்றைக்கி என்ன உட்காந்துட்டு பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. அதுக்கு ஒரு பல காரணங்கள் இருக்குது. ஒரு நிமிஷம். நான் ஒரு மூணு நாளாக இடிஞ்சு போயிருக்கேன். சரியாக சாப்பிடக்கூட இல்லை. மக்களோட சேஃப்டியை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து இந்த இடத்தெல்லாம் சூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நல்லா கவனிங்க. எந்த இடத்துலையுமே கொடுத்த இடம் சரியில்லை, சின்ன இடம் அப்படின்ற வார்த்தையை நான் பதிவு பண்ணல. நான் பதிவு பண்ணால் நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். அதனால தான் கீழே இருக்கிற அடிமுட்டாள்களை வச்சே சின்ன இடம் கொடுத்துட்டாங்க, உள்ள குண்டர்கள் நுழைஞ்சிட்டாங்க, கத்தியை வச்சு கிழிச்சாங்கன்னு ஏவி விட்டுருக்கேன். நான் சொன்னதை விட அதிகமாக ஏவி விட்ட விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு அது மட்டும் இல்லை, நடக்கக்கூடாது நடந்துருச்சு. மன்னிச்சிருங்கன்ற வார்த்தை என் வாயிலேருந்து வராது, அது வேற. ம் அது வேற. எப்படி என்னால் வீட்டுக்கு போக முடிஞ்சுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்து அசம்பாவிதமாயிரும். சரி, நீங்கள் வந்து அசம்பாவிதமாயிரும். மாநில நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே, மாவட்ட நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே. சரி, மருத்துவமனைக்கு அனுப்பலை, அடுத்த நாள் அவன் வீட்டுக்காவது மரியாதை செலுத்த போயிருக்கலாமே, ஆறுதல் சொல்ல போயிருக்கலாமே. இல்லை நம்மகிட்ட தான் காசு இருக்குது, பவுன்சர்களை அனுப்பியிருக்கலாமே நீங்கள் கேட்கலாம். உண்மையை சொல்லணுன்னா நான் ஒரு கஞ்ச பையன் நான் ஒரு கஞ்ச பையன். அடுத்து எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியலை. இந்த நேரத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ண, எனக்கு ஆறுதலாக நின்ன அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ண அரசியல்வாதி யார்? புஷி ஆனந்த். ம் புஷி ஆனந்த் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணார். தலைவரே எல்லாம் நமக்கு சாதகமாக்குதுன்னாரு. அடுத்ததாக நாங்கள் ஒரு அஞ்சு இடங்களுக்கு இது வரைக்கும் எக்ஸாக்டாக போயிருக்கோம். எந்த இடத்துலையுமே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கலை. ஏன் கரூரில் மட்டும் நடக்குது? ஏன்? ஒருவேளை இது முதல் மாநாடு விழுப்புரத்தில் நடந்துருந்துச்சுன்னா அங்கே இருக்க ஏவா வேலுவோ இல்லை பொன்முடி அமைச்சர் மேலேயோ போட்டு விட்ருப்போம். ஃபஸ்ட்டு திருச்சியில் ஆரம்பிக்கும் போது நடந்துருந்துச்சுன்னா திருச்சியில் இருக்க ரெண்டு அமைச்சர் மேலே பழியை போட்டிருப்போம். கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடந்துச்சு, அங்கே ஏதாவது நடந்துச்சுன்னா அங்கே இருக்க அமைச்சர் மேலே பழியை போட்டிருப்போம். அரியலூரில் நடந்துருந்துச்சுன்னா அமைச்சர் சிவசங்கர் மேலே பழியை போட்டிருப்போம். கரூரில் நடந்ததுனால தான் இப்போ யார் மேலே பழி போடுறதுன்னு தெரியாமல் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நல்லா கவனிங்க. இப்பயும் நான் யார் மேலேயும் யார் பேரையும் சொல்லலை, ரொம்ப சேஃப் சோனாக தான் ப்ளே பண்ணுறேன். தற்கூரி தம்பிங்க எனக்காக பல வதந்திகளை பரப்பி எனக்காக ஸ்டாண்ட் வித் விஜய் போட்டிருக்கீங்க. நன்றி நன்றி. நாங்கள் தேர்வு செஞ்ச இடத்துல அங்கே போய் பேசினது தவிர வேறு எந்த தப்பும் நாங்கள் பண்ணலை. ஆமாம், காலையில் லேட்டாக போனது ஏன் தப்பு இல்லை. குக்கரில் வச்ச விசில் லேட்டாக வந்துருச்சு. அது நேரத்துக்கு வந்துருந்துச்சுன்னா நான் சீக்கிரம் போயிருப்பேன். அதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துருந்துச்சுன்னா நான் காலையிலேயே பேசி சீக்கிரம் போய் பேசி இருந்திருப்பேன்.
அப்புறம் எனக்கு பொதுவாகவே லேட்டாக எந்திரிக்கிற பழக்கம், லேட் நைட்டு தூங்குற பழக்கம். என்ன மண்டையை கழுவி காலையிலே எந்திரிங்கன்னு சொல்லிட்டாங்க இந்த ஜான், அதுவும் ஒரு பெரிய சிக்கலாக போயிடுச்சு. அப்புறம் எனக்காக சொன்னதை விட நூறு மடங்கு அதிகமாக வதந்திகளை பரப்பி, டெலிகிராமில் கூட வதந்திகளை பரப்பி இன்றைக்கி சிறைக்கு போயிருக்கிற தற்குறிகளை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது. சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்னை விட்டுருங்க, எனக்கு கீழே இருக்க அல்லு சில்லு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. நான் என் வீட்டில் என் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வந்து பாதுகாப்பு கொடுங்க
கபத ச ச ச கபத பத.
ப்ளீஸ். சோல்ஜர்ஸ், ரிச்சுவல் வாரியர்ஸ், நம்ம மறுபடியும் சந்திப்போம். Thank you.